السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونصلي على ورسولك الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. الحمد لله، الحمد لله. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா எங்கள் அனைவரையும் மனிதனாக படைத்து, முஸ்லிமாக படைத்து, ஈமான் என்று சொல்லக்கூடிய அந்த பொக்கிஷத்தை கொடுத்தது மட்டுமல்லாமல் அல்லாஹ் தாலா எங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான இரவுகள், சிறப்பான பகல்கள், சிறப்பான நாட்களை கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றான். அந்த சிறப்பான இரவுகளில் ஒன்று லைலத்துல் கதர். அல்லாஹ் குரானில் தன்னுடைய திருமறையில் அறிவித்திருக்கின்றான், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். லைலத்துல் கதரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். லைலத்துல் கத்ருடைய இரவில் தான் நான் நீங்கள் ஓதக்கூடிய குரானை நான் இறக்கி வைத்தேன். அந்த பொக்கிஷத்தை, குரான் என்ற அந்த பொக்கிஷத்தை நான் இந்த இரவில் தான் இறக்கி வைத்தேன். குரானும் சிறப்பு, குரானை இறங்கிய இந்த இரவும் சிறப்புக்கானது. அல்லாஹ் தஆலா திருமறையில் கூறியிருக்கின்றான், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். லைலத்துல் கத்ர் அந்த இரவில் நான் குர்ஆனை இறக்கி வைத்தேன். அல்லாஹ் அதற்கு பிறகு சொல்றான், வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் என்றால் என்ன உங்களுக்கு தெரியுமா? லைலத்துல் கத்ரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? லைலத்துல் கத்ருடைய சிறப்பை பற்றி நீங்கள் அறிவீர்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். அல்லாஹ் கேள்வியை கேட்டுட்டு அல்லாஹ் அதற்கான பதில் சொல்கின்றான், லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அது 1000 மாதங்களை விட சிறந்தது. 1000 மாதங்களை விட சிறப்புக்குரிய ஒரு நாள், ஒரு இரவுதான் லைலத்துல் கத்ர். அந்த இரவில் நீங்கள் வணங்கினால், அந்த இரவில் நீங்கள் இபாதத் செய்தால் 1000 மாதங்கள் இபாதத் செய்தது போல் அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை தந்தருள் புரிவான். நீங்க அந்த இரவில் தொழுதால் 1000 மாதங்கள் தொழுத நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு தந்தருள் புரிவான். அந்த இரவில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி பாவத்தை விட்டு தவிர்ந்து கொண்டால் 1000 மாதங்கள் அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய, அல்லாஹ்வை அஞ்சியது போல் அல்லாஹ் உங்களுக்கு உங்களுடைய பற்றியில் எழுதுவான்.
இந்த இரவில் என்ன நடக்கின்றது? இந்த இரவு ஏன் சிறப்புக்குரிய இரவாக இருக்கிறேன்னு சொன்னால் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான், தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். இந்த இரவில் மலக்குமார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனைத்து மலக்குமார்களுக்கும் தலைவர், அவரும் பல மலக்குமார்கள் கூட்ட கூட்டமாக இந்த உலகுக்கு வருகை தராங்க. பிஇத்னி ரப்பிஹிம், அல்லாஹ்வின் உத்தரவை கொண்டு இந்த உலகத்துக்கு வராங்க. என்ன எடுத்துட்டு வராங்க? பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். இங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயத்துக்கும் நல்ல அமல்களுக்கும் பிரதிபலன் மலக்குமார்கள் எடுத்து வராங்க. மலக்குமார்கள் எடுத்துக்கொண்டு வராங்க. இந்த இரவில் கூட்ட கூட்டமாக வருவாங்க. சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். இந்த இரவு சலாமுன் சலாமுன் அல்லாஹ் சொல்றான். சலாமுன், இந்த இரவு முழுவதும் சாந்தியும் சமாதானமும், இந்த இரவு முழுவதும் சிறப்பு தான், இந்த இரவு முழுவதும் சிறப்பு தான். எது வரைக்கும் சொன்னால் அல்லாஹ் அதுவும் குறிப்பிட்டிருக்கின்றான், சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். அடுத்த நாள் ஃபஜ்ர் வரைக்கும் இந்த இரவு தான், காலையில் அல்ல, இந்த இரவு தான். அடுத்த நாள் ஃபஜ்ர் வந்தா காலையில தான் சொல்லுவோம், அதிகாலையில் தான் சொல்லுவோம். அப்படி அல்லாஹ் சொல்லல, சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் வரைக்கும் இரவு தான். அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவருக்கும் இந்த இரவில் நின்று வணங்கக்கூடிய தௌஃபீக் தந்த அருள் புரிவானாக. எங்கள் அனைவருக்கும் இந்த இரவை லைலத்துல் கத்ர் என்ற அந்த இரவை அடைந்து அமல் செய்து அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய பாக்கியம் எங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. வ ஆஹிரு Dawah அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.